பதிமுகம் நீர் இந்தியாவின் தென் மாநிலங்களில், குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, கன்னியாகுமரி, புதுச்சேரி பகுதிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. எங்கே எப்படி பயன்படுகிறது என்றால், வீடுகளில் தினசரி குடிநீராக பயன்படுத்துவார்கள். குறிப்பாக கேரளாவில் ஒவ்வொரு வீட்டிலும் பதிமுகம் நீர் ஒரு வழக்கமாக உள்ளது. உணவகங்களிலும் இந்த நீரையே விருந்தினருக்கு பரிமாறுவார்கள். ஆயுர்வேத மருத்துவ நிலையங்களில் டீடாக்ஸ் மற்றும் கூலிங் தெரப்பிக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. சளி, தோல் பிரச்சனை, சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். யோகா மற்றும் நல நிலையங்களில் உடல் நச்சு நீக்கும் நீராக டீடாக்ஸ் ட்ரிங்காக வழங்குகிறார்கள். ஹோட்டல்கள் மற்றும் ஆயுர்வேத ரிசார்ட்டுகள் கேரளாவில் விருந்தினருக்கு welcome ட்ரிங்காக பதிமுகம் நீரை வழங்குவது ஒரு பழக்கம். மழைக்காலங்களில் நோய் தொற்று வராமல் தடுக்க, மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சுருக்கமாக சொன்னால், கேரளாதான் பதிமுகம் நீரின் மூல நிலம் மற்றும் அதிக பயன்பாட்டு மாநிலம். அதிலிருந்துதான் இது தமிழ்நாடு, கர்நாடகா, இலங்கை பகுதிகளுக்கும் பரவியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.